வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சியானதாக அமையணும்னு வாழ்த்துறோங்க. இன்று நான் என்ன சொல்ல வேண்டும்? ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி. பிள்ளையாரப்பா, ஹா, எனக்கும் அந்த பிள்ளையாருக்கும் அப்படி ஒரு அது என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தெரியுமா? நான் தெருக்கூத்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டு போன வாரம் ஒரு தெருக்கூத்து போய் பார்த்தேன். ஆரவல்லியே நீயும் வீணாய் அதைரியப்படலாமா, ஆரவல்லியே நீயும் வீணாய் வைரிகள் வரலாமா, இங்க வீணா வைரிகள் வரலாமா அப்படியெல்லாம் ஒரு ஆள் வந்து பாடுவான். ஆனா அவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தாக்கா இது புராண கதைன்னு சொல்லவே முடியாது. அவர் ஜீன்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இங்க மேல கொடை மாதிரி எதையோ கவுத்துக்கிட்டு மூஞ்சில நல்ல வெள்ளை பவுடரை பூசிக்கிட்டு அதெல்லாம் பார்க்க கூடாது. ஆனா அவங்க சொல்ற கதையை பாருங்கன்னாங்க. என்ன கதை இன்னைக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்து அந்த டன் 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 டடன் டன் டடன் ஒருத்தர் தட்டுறாரு. அவர் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து அவர் விகடகவி மாதிரி அவங்க வந்து நடுப்புற வந்து நின்று, இன்று அதாகப்பட்டது, இன்று நாம் கேட்கப் போகின்ற கதையானது ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி என்னும் ஏழு பெண்களை பற்றியது அப்படின்னு கதையை சொல்ற போறேன் அப்படின்னாரு. ஆனா இதுக்கும் புராணத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆதி காலத்திலேருந்து நாங்க இந்த கதையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி, இந்த கதையில யாரு ஹீரோ அப்படின்னு கேட்டதுக்கு அது தெரியாதா உங்களுக்கு? சங்கவதியோட மகன் அல்லிராசன் அல்லிமுத்து. சங்கவதி யாருன்னா பஞ்சபாண்டவர்களுக்கு தங்கச்சினாங்க. ஐயா, பஞ்சபாண்டவர்களுக்கு தங்கச்சி இருக்கிறதா எந்த புராணமும் சொல்லலையே, எங்களுடைய தெருக்கூத்துல இருக்கே அப்படின்ன பொழுது சரி இந்த கதை எப்படிதான் போகுது பார்க்கலாம் அப்படின்னு நானும் உட்கார்ந்தேன். கொஞ்சம் சத்தம் ஜாஸ்தியா இருந்தது, அதெல்லாம் நம்ம பொருட்படுத்தக்கூடாது. ஏன்னா மைக்கெல்லாம் இல்லாத காலத்துல இருந்து இவங்க ஆடிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த கூத்து ஆடுறதுங்கிறது ஒரு தனி கலை. அது அந்த கலைஞர்கள் வேஷம் போட்டுக்கிறதோ இல்ல அவங்க பேசுற அந்த வசனங்களோ அதெல்லாம் வந்து வேற ஒரு உலகத்துக்கே நம்மளை அழைச்சின்னு போறது. அப்படி பார்த்த கதையைத்தான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். ஆரவல்லி, சூரவல்லி, வீரவல்லி அப்படின்னுட்டு ஏழு வள்ளிகள் நெல்லூர் பட்டணத்தை ஆண்டு கொண்டு வந்தார்கள்.
ஆனா அந்த ஏழு பேருமே மாயா ஜால மந்திர வித்தைக்காரர்கள். சரி, அதுக்கும் இந்த பாண்டவர்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு என்ன கதையில இது ஏன் போகுது அப்படின்னா, அந்த ஏழு பெண்களும் அப்படியே கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு அங்க சிப்பாய்களா வேலை பார்க்கறவங்க கூட பெண்கள் தான். அதாவது பெண்கள் ராஜ்யம், அல்லி ராஜ்யம் மாதிரி இது ஆரவல்லி சூரவல்லி ராஜ்யம் போல இருக்கு அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. அப்புறம் கண்ணன் வருவார், முகத்துக்கு மட்டும் நீலம் பூசியிருப்பார், உடம்பெல்லாம் சாதாரணமா இருக்கும், முகத்துக்கு மட்டும் நீல கலரை பூசிக்கிட்டு அவர் என்ன சொல்வார், பஞ்ச பாண்டவர்களே நீங்கள் எல்லாரையும் ஜெயித்து விட்டீர்கள், ஆனால் பெண்களை ஜெயிக்காதவர்களுக்கு முழுமையான வீரம் இருப்பதாக எப்படி சொல்வது அப்படின்னு கேட்டார். அப்ப பீமன் சொல்றான், அது என்ன அப்படி சொல்லிட்ட கிருஷ்ணா, எங்க பெண்களை யார போய் வெல்லணும் சொல்லு அப்படின்ன பொழுது இந்த ஆரவல்லி சூரவல்லி வீரவல்லி அந்த ஏழு பெண்கள் இருக்காங்களே நெல்லூர்ல, நீ அவங்கள போய் ஜெயிச்சுட்டு வந்தேன்னாக்கா நான் ஒத்துக்கிறேன், நீங்க எல்லாரையும் ஜெயிச்சிட்டீங்கன்னு ஒத்துக்கிறேன்னு கிருஷ்ணர் சொல்வாரு. அப்போ பீமன் சொல்வான், சரி நான் போறேன் அப்படிங்கிற பொழுது கண்ணன் சொல்வார், வார் அவ மாயாஜால மந்திரத்துல வித்தைக்காரங்க, நீ போனேன்னா அவங்க சேவல் சண்டைக்கெல்லாம் உன்னை கூப்பிடுவாங்க, உன்னால முடியுமா பாரு அப்படின்ன போது எனக்கு இதெல்லாம் பயமே கிடையாதுன்னு இவன் பீமன் ரொம்ப வீரமா போவான். அவன் ஒரு அட்டையில பண்ணின கதையெல்லாம் வச்சுக்கிட்டு இப்படி தோல்ல வச்சுக்கிட்டு அவர் அவர் ரெண்டு ரவுண்ட் அடிப்பாரு. அப்புறம் அவர் அப்படி போவார் இப்படி போவார், வசனம் பேசுவார், நான் யார் தெரியுமா, காட்டினுடைய மைந்தன், அது இதெல்லாம் சொல்லுவார். இவர் என்ன பண்ணாரு, அந்த ஆரவல்லி சூரவல்லி ஊருக்கு போனா அங்க இருக்கிற சிப்பாய்கள்லாம் பெண்கள், வீட்டுல வேலை பார்க்கறதெல்லாம் ஆண்கள். ஓ, இங்க ஒரு தனியா அல்லி ராஜ்யம் நடக்குது போல இருக்குன்னு அவன் பார்த்துட்டு போன பொழுது அந்த சேவல் ஒண்ணு கொக்கரிச்சிட்டு வரப்போது பீமனும் சேவலை போலவே அதோட சண்டை போட போன பொழுது அவ அந்த மாயாஜால மந்திர வித்தையினால பீமனை கட்டி ஜெயில போட்டுடுறான். அப்ப ஒரு சூறாவளி காற்றாக, அதாவது ஒரு ஒரு இதுல அவன் சொல்லுவாங்க, பீமனை கைது செய்து விட்டோம், ஆஹ் சிறையில் அடைத்து விட்டோம் அப்படின்னு ஒரு வசனம் வரும். அடுத்ததுல பார்த்தா பீமன் வெளியில வந்திருப்பான். அப்பா கிருஷ்ணா, நீ மட்டும் சூறாவளி காற்றா வந்து என்னை சிறையிலிருந்து காப்பாத்தலன்னா நான் இந்த பெண்கள் ராஜ்யத்திலேயே மாட்டிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு ஒரு டயலாக் சொன்ன உடனே நமக்கு கதை புரியுது. என்ன, சூறாவளி காற்றாக வந்து சிறை கதவையெல்லாம் உடைச்சு கிருஷ்ணர் அவரை வெளியில கொண்டாந்தாச்சு. அப்போ ஒருத்தரை ஒரு மந்திரியை கூப்பிட்டு இதுக்கு என்னதான் செய்யறது அப்படின்ன பொழுது கண்ணன் சொல்ற, அவரை கேளு, அவருக்கு முக்காலமும் தெரியும், அவரை கேள் அப்படின்ன உடனே அந்த ஆள் என்ன சொல்றாரு, நீங்க பஞ்ச பாண்டவர்கள், நீங்க யாருமே போக வேண்டாம், உங்களுடைய வீரத்துக்கு இழுக்கு, இந்த பெண்களோடு சண்டை போடுறதுக்கு தந்திரமாகத்தான் வெல்ல வேண்டும், அதற்கு உங்களுடைய சகோதரி சங்கவதி அங்கதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. சங்கவத்தின்னு ஒருத்தி தங்கச்சி இருக்கிறதாவே பஞ்ச பாண்டவர்களுக்கு எனக்கு தெரியாது. ஆனா இந்த தெருக்கூத்துல நான் நினைக்கிறேன் அந்த ஊர் மக்கள் எல்லாம் நல்லா சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கதைய உருவாக்கி இருக்கலாம். இப்ப அபிமன்யு போனான்னு சொன்னாக்க ஏத்துக்கலாம், அல்லிராசனை அனுப்பலாம், இந்த சங்கவதியின் மகன் அல்லிராஜனை அனுப்பலாம், அவன் மிகவும் கெட்டிக்காரன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே சங்கவதியை கூப்பிட்டு, பாண்டவர்களது தங்கையான சங்கவதியே, உன்னுடைய மகன் அல்லிராசன் அல்லிமுத்துவை எங்களுக்காக நீ அனுப்புவாயா அப்படிங்கிற பொழுது, அண்ணா எப்படி என்னால் முடியும் அந்த ஒற்றை மகனை விட்டு விட்டு அப்படின்னு சொன்ன பொழுது, இல்லை இல்லை, நாங்களெல்லாம் துணைக்கு நிற்கிறோம், கண்ண பரமாத்மா நம்மளுடன் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த அல்லிமுத்து என்ன பண்ணுவான், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன போது திரௌபதி அங்கேருந்து வந்து அவன்கிட்ட ஒரு பெட்டியை கொடுப்பா. இந்த பார், மாயா ஜால மந்திர வித்தையெல்லாம் வந்தா இந்த பொட்டிக்குள்ள ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கும், நீ அதை அப்படி திறந்து அதை தொட்டேனாலே அந்த எதிர்த்தாப்புல வர மாயா ஜாலங்கள்லாம் காணாம போயிடும், இந்தா இதை நீ வச்சுக்கோ. அப்ப அவன் கிளம்புற போது நகுலன் அங்கேருந்து வரான். என்ன மாமா அப்படின்ன போது, இந்தா நான் உனக்கு ஒரு வாள் தருகிறேன், நீ இந்த வாளை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் எனக்கு வாள் மட்டும் போருமா? இல்ல, உனக்கு ஒரு வெண்புறவியும் தருகிறேன் போ அப்படின்னு சொல்லுவான். வெண்புறவின்னா ஒரு குதிரை. உனக்கு குதிரையாச்சு ஏதோ இந்த எலுமிச்சை பழமாச்சு நீ போ அப்படின்ன உடனே இந்த அல்லிமுத்து என்கிற அல்லிராசன் போவான். போய் ஒரு ரொம்ப தைரியசாலி அவன் இருந்தாலும் ஊருக்கு வெளியில இருந்த ஒரு காளி கோவில்ல போய் அந்த காளி கோயில போய் அம்பாளை நமஸ்காரம் பண்ணிட்டு அவன் பாடுவான். அவன் அந்த தெருக்கூத்துல உண்மையிலேயே ரொம்ப நல்லா பாடின ஆள் அவரு. அந்த காளியை பத்தி அப்படி பக்தியா பாடி விழுந்து நமஸ்காரம் பண்ணி எல்லாம் ரொம்ப அழகா பண்ணினார். அப்ப காளி பிரத்யக்ஷமாகி, உன்னுடைய பாடல்களுக்கு நாம் மிகவும் மகிழ்ந்து விட்டோம், ஆகையினால் உனக்கு நான் இன்னும் ஒரு வாள் தருகிறேன், மந்திர வாள், இதை கொண்டு நீ மாயங்களை பொடி செய்வாய் அப்படின்னு ஒரு வாளை கொடுக்குறா. சரின்னுட்டு இவன் அந்த வாள் வாங்கிக்கிறான். வெண்புறவி ஒரு குதிரை, ஆஹ் திரௌபதி கொடுத்த எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சண்டை போடுறான் சண்டை போடுறான் சண்டை போடுறான், எல்லாரையும் அடிச்சிடுறான். அப்ப ஆரவல்லி சூரவல்லி அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, நம்மை ஒரு ஆண் வெல்வதா, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை. அந்த நேரத்துல என்ன ஆகும், இவங்களுக்கு ஒரு பொண்ணு, ஆரவல்லிக்கு ஒரு மகள், அவர் பேர் பல்வரிசை. நான் கூட முதல்ல புரியல, பல்வரிசைனா பேர் வச்சுப்பாங்க அப்படின்னுட்டு. இல்ல, அவளுக்கு வேற ஒரு பேர் உண்டு, அவளுடைய பல்வரிசையை போல அழகு எங்கேயுமே கிடையாது அப்படிங்கறதுனால அவள் பேர் பல்வரிசை என்று வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம். இவன் பல்வரிசைய ஒரு நந்தவனத்துல பாக்குறான். அப்ப பல்வரிசைக்கும் இவனை பிடிக்கிறது. இவன் சொல்றான், என்ன உங்க ஊர்ல நடக்குது, எங்க போனாலும் ஒரே மாயம் மந்திரம், இதை விட்டா உங்க ஊர்ல கிடையவே கிடையாதா? இல்ல, என்னுடைய தாயாரிடம் ஒரு மாய பொடி இருக்கிறது, அதை அப்படியே தூவி விட்டால் சிங்கம், புலி, கரடி எல்லாம் அப்படியே உருவாகும். அதை அதை விட்டு உங்களெல்லாம் கடிக்கிறதுக்கு சொல்றாப்புல பயமுறுத்துவாங்க. ஆனா அது மாயப்பொடி, ஒன்றும் பண்ணாது எல்லாம் சொல்லி கொடுக்குறா இவ. இதை வந்து ஒரு ஒரு ஒட்டர் ஒட்டர் இல்ல ஒருத்தி போய் ஆரவல்லி கிட்ட சொல்லிடுறா, உன்னுடைய மகளும் அந்த விரோதியும் வைரி, அது நான் முதல்ல பாடினேன் பாருங்க, ஆரவல்லியே இங்கு வீணாய் வைரிகள் வரலாமான்னு பாடினால அந்த வைரியோட பேசிட்டு இருந்ததை பார்த்தோம் அப்படின்ன உடனே அவ என்ன சொல்றா, என்ன நடக்கிறதுங்க அப்படின்னு கேட்ட போது பல்வரிசை சொல்லுவா, இல்லம்மா நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சரி போ, நீ எப்பொழுது எங்களை விட்டு நீ அவனோட போறேங்கிறியோ போ சொல்லிட்டு இந்தா உனக்கு ஒரு எலுமிச்சம்பழம் தரேன், அவன் எப்பவான தாகம்னு சொன்னான்னா இதை பிழிஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி ஆரவல்லி அனுப்புறா. மகளையும் அந்த மாப்பிள்ளையும். அவன் ரொம்ப சந்தோஷமா இந்த காளி கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் நம்ம ஊருக்கு போலாங்கிறதுக்கு முன்னால, எனக்கு பல்வரிசை, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கிறது அப்படின்னு உடனே அவன் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு கொடுக்குறான். அவன் இறந்து போயிடுறான். அதுல விஷம் கலந்துருக்குங்கிறது தெரியல. இவ ஓடி வந்து பஞ்ச பாண்டவர்கள் கிட்ட அஹ் முறையிட்டு அழறா, என்னுடைய தாயார் செய்த தவறு அது. நீங்க இதெல்லாம் நான் இந்த கதையெல்லாம் சொல்ற போது இதுக்கும் உண்மையான மகாபாரத கதைக்கும் எந்த விதத்திலையும் சம்பந்தம் இல்லை. ஆனா கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. ஏழு பெண்கள் ஆட்சி செய்து ஆண்களை அடக்கி ஆண்டு அவர்களை வீட்டு வேலை செய்ய வைத்து பெண்களை சிப்பாய்களாக மாற்றி ஒருத்தி ஆட்சி புரிஞ்சா, ஒருத்தி இல்ல ஏழு பேர் ஆட்சி புரிஞ்சான்னா அது ஒரு வேடிக்கையான விஷயம். அப்ப வந்து திரௌபதி சொல்லுவா, இல்ல இல்ல அவனுக்கு அவனுக்கு எந்த வித கெடுதலும் வராதுன்னு சொல்லிட்டு, அபிமன்யு நீ போய் அவனுடைய உயிரை வாங்கி வா அப்படிம்பா. உடனே இவன் போய் யமலோகத்துக்கு போய் அங்க யமனோட ஆர்கியூ பண்ணி அந்த உயிரை ஒரு குடுவையில் எடுத்து கொண்டு வருவான். இதெல்லாம் அந்த தெருக்கூத்துல பாக்குற போது நம்ம ஊர் மக்களுக்கு என்ன தெரியுமா, என்டர்டெயின்மெண்ட். இப்ப நீங்க அது எப்படிங்க கரெக்டா இல்ல லாஜிக்கே இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லலாம். லாஜிக்கா இருந்தது நாம பார்த்த படங்கள்ல எல்லாம். ஒருத்தன் என்ன பண்ணுவான், அந்த டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு அவன் தலாணியில குத்துற சத்தம் கேட்கும். ஆனா ஐம்பது பேர் அடிப்பான், அப்படியே மேல தூக்கி போட்டுருவான். ஆனா அவனுக்கு மட்டும் அடியே படாது. இதெல்லாம் நம்ம திரைப்படத்துல பார்த்து ரசிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மக்களுக்கு இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கா இருந்ததுனால இந்த மாதிரி தெருக்கூத்து நாடகங்கள் ரொம்ப வரவேற்புடன் அதை மக்கள் ரொம்ப ரசிச்சாங்க. அது போற போது அல்லிமுத்துன்னு கூட பேர் வைக்கணும், அல்லிராசன் கூட பேர் வைக்கணும் அப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டே போவாங்க. அவனுடைய உயிரை மீட்டு கொடுத்த பிறகு ஆரவல்லி சூரவல்லி அவர்கள் கர்வம் அடங்கி, நாங்கள் நெல்லூரிலேயே வாழ்கிறோம், மாய மந்திரம் இனிமே செய்ய மாட்டோம், எங்களுடைய மகளுக்கு நல்ல வாழ்வு கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கிருஷ்ணர், பீமன், தர்மன், அந்த பஞ்ச பாண்டவர்கள், திரௌபதியிலேருந்து இந்த ஆஹ் ஒரு தங்கச்சி இருக்காளே, அந்த அந்த தங்கச்சியும் சேர்ந்து நின்று எல்லாருமா வந்து ஒரு ஒரு வாழ்த்து பாடலை பாடுவாங்க. அதுக்குள்ள டைம் என்ன தெரியுமா, காலையில மூணு மணி.
அந்த ராத்திரி பத்து மணிக்கு ஆரம்பிச்சது கதை போகுது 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 போகுது, சொன்னதையே திருப்பி சொல்லி நாலு பாட்டு பாடி, ஆனா கொஞ்சம் கூட சலிச்சுக்காம அந்த ஊர் மக்கள் உட்கார்ந்து பார்க்கிற பொழுது எனக்கு ஒண்ணு மட்டும் புரிஞ்சுது, நம்ம நாட்டுல ஏதோ ஒரு கதை, அதுல வந்து ஒரு கிருஷ்ணரை கொண்டு வந்து அதுல ஒரு திரௌபதியை கொண்டு வந்து காட்டுகிற பொழுது மக்களுக்கு அது ரொம்ப ரசிக்கிறாங்க. அதாவது பாரம்பரிய கதைகள் கேட்பதற்கு இன்னைக்கும் நமக்கு அந்த ஆசை இருக்கு. நான் ஏன் இதை சொல்றேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் இவ்வளவு நேரம் இல்லாத ஒரு கதையை தெருக்கூத்துல பார்த்ததை நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்களும் அதுதானே புராண கதைன்னு கேக்குறீங்க. புராண கதை இல்ல, இப்படியும் ஆஹ் தெருக்கூத்தில் நாடகங்கள் நடத்தப்படுகிறதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தம் எப்பவான உங்க ஊர்ல எப்பவா நீங்க கிராமத்துக்கு போகும்பொழுது தெருக்கூத்து வச்சாங்கன்னா இந்த கூத்தெல்லாம் இருந்து பார்க்கணும். பாரம்பரிய கலை, கட்டை கூத்துன்னு பேரு. கட்டையால் செய்ய மரக்கட்டையில ஜிகினாலாம் வச்சு ஒட்டி அவன் தோளெல்லாம் நல்லா இருக்கும், அவன் புல்லாக்கெல்லாம் போட்டிருப்பாங்க. கட்டை கூத்துங்கிறது அது ரொம்ப அந்த தலையில வச்சிருக்கிற மகுடம் கூட மரம்தான். ஆக மொத்தம் இப்படி ஒரு ஆனந்தமான அனுபவம் கிடைச்சதுன்னா தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. படம் பார்க்கிற சுவை வேற, கண்ணால போய் அவங்களே அரிதாரம் எல்லாம் பூசிக்கிட்டு கிருஷ்ணன் இருப்பான், அழகாவே இருக்க மாட்டார். ஆனா பரவாயில்ல, அவர் அவர் எத்தனையோ ஐம்பது வருஷமா கிருஷ்ணராகவே இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு வயசான கிருஷ்ணரா இருந்தா கூட நல்லா பாடுவாரு. அந்த கையில ஒரு குழலை வைத்துக்கொண்டு இங்க மட்டும் நீல பெயிண்ட் இருக்கும், உடம்பெல்லாம் சாதாரணமா இருக்கும். இதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு, பார்த்து ரசிக்க வேண்டிய விஷயம். தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. அருட்பேராற்றல் அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அருட்பேராற்றல் எங்கேயான்னு கேட்டிருக்கீங்களா? இப்ப நான் இந்த நிகழ்ச்சியில ஆஹ் வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படின்னு சொல்றேன்ல, எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு வரிகள். நான் ஒரு ஒரு முறை வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்காக ஏதோ சின்ன குறும்படத்துக்கு குரல் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்ப முதல்ல இதை சொல்லிட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அப்பல இருந்து வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துறேன் இல்லையா, அது அது அப்படியே தொடர்றேன். ஏன்னு கேட்டா நல்ல வார்த்தைகள் யார் எங்கேருந்து கத்துக்கிட்டா என்ன, உங்களை போய் சேரணும் இல்ல. அப்ப முனவர் சுல்தான் அப்படிங்கிறவர் ஹியூமர் கிளப்ல அவர் ஒரு ஆலோசகரா இருக்கார். அவர் அங்கேருந்து என்கிட்ட வந்துட்டாமா, நல்லா இருக்கு நீங்க சொல்றது வாழ்க வளமுடன், ஆனா அறகுறையா இருக்குங்க, அது முழுசா நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னாரு. எனக்கு முழுசா தெரியாதேன்னு அவர் எழுதி கொண்டு வந்து கொடுத்ததை நான் உங்களுக்கு ஏதோ இப்ப படிச்சு காட்டிடுறேன். எனக்கு என்னமோ இந்த வரிகள் ரொம்ப மனதை தொட்டது. ஒவ்வொரு முறையும் என்னால இதை அப்படியே ரிப்பீட் பண்ண முடியுமாங்கிறது தெரியல. இது உங்களுக்கு பிடிச்சா நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக.
முதல்ல இந்த வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் அப்படின்னு சொல்லிட்டு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். அதாவது இதை விட ஒரு வாழ்த்தோட அல்டிமேட் இருக்க முடியும்னு எனக்கு தோணலை. இப்ப நமக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத இந்த ரெண்டு வரிகளும் சொல்ற. அருட்பேராற்றல்ங்கிறது என்ன? எல்லையற்ற அந்த பரம்பொருள், உருவம் கிடையாது, வடிவம் கிடையாது, ஆனால் இந்த பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டிருக்கும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். என்னால இது எல்லாத்தையும் சொல்ல முடியாதுன்னாலும் அவர் சொன்னதுக்காக எனக்கு அவர்கிட்ட ரொம்ப மரியாதை ஜாஸ்தி. அவர் சொன்ன உடனே அதுக்கு என்னங்க, எங்களுடைய சங்கரா டிவியோட இந்த Pillayarpatti நேயர்களுக்காக நான் இதை படிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப நான் பலருக்கும் இது தெரியுமா இருக்கும், இல்லைன்னா நான் சொன்னதை நீங்க எழுதி வச்சுக்கிட்டு நீங்க மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஏனென்றால் நமக்கு என்னெல்லாம் வேணும்? உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம். இத்தனையும் கிடைக்கணும் அப்படின்னா அந்த அருள் பேராற்றலை வணங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் அப்படின்னு சொல்லணும். இதை நாலு தடவை சொன்னா எல்லாரும் வளமுடன் வாழணும், எல் இந்த வையகமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பொதுவான வாழ்த்து. எனக்கு இது வந்து ஒரு புதுமையா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதனாலதான் உங்களோட பகிர்ந்துகிட்டேன்.